ஓம் நம சிவாய. பிளாக் அண்ட் ஒயிட் நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம திருவண்ணாமலை கிரிவலம் ஏன் போகிறோம் அப்படிங்கிறத பற்றி எனக்கு தெரிஞ்ச எளிமையான விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். திருவண்ணாமலைங்கிறது பார்த்திங்கன்னா உஷ்ணமான ஒரு பூமி, அபரிமிதமான உஷ்ணம் அங்கே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அது சுற்று வட்டாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் பொருந்திய பல்வேறு வகையான மூலிகைகள் அங்கே இருக்குது. குறிப்பாக சொல்ல போனோம்னா 70 வகையிலேருந்து 80 வகையான வில்வ மரங்கள் அங்கே இருக்குது. இப்போ பௌர்ணமி அன்னைக்கு நம்ம ஏன் அங்கே போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் உஷ்ணமான கிரகம், அது உஷ்ணமான ஸ்தலம். சந்திரன் குளிர்ச்சியான ஒரு கிரகம். முழு பௌர்ணமி அன்னைக்கு அங்கே சந்திரனுடைய கதிர்வீச்சுகள், ஒட்டுமொத்த கதிர்வீச்சும் அங்கே ஆக்கிரமிப்பு செய்யும். அப்போ இந்த உஷ்ணமும் குளிர்ச்சியும் இணையும் பொழுது ஒரு வேதிவினை மாற்றம் அங்கே ஒரு நிகழ்ந்து அங்கே இருக்கக்கூடிய இந்த மூலிகைகளும் சரி வில்வ மரங்களும் அந்த எனர்ஜியை ரிசீவ் பண்ணி அது வெளியிடக்கூடிய அந்த ஆக்சிஜன், அந்த பிராணவாயு பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு மனிதனுக்கும் அது நோய்களையும் மனநோய்களையும் உடல் நோய்களையும் அகற்றக்கூடிய ஒரு அருமருந்தாக பயன்படுங்கிறது தான் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய மிகப்பெரிய உண்மை. அது மட்டும் இல்லாமல் பிரபஞ்ச பேராற்றலான சிவம், சிவமே அத்தனைக்கும் தலையாயமானது, முதன்மையானதும் கூட. ஏன் அதை முதன்மைப்படுத்துகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தென்னாட்டுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. அங்கே இன்னொரு விஷயம், அது ஏன் அப்படி சொன்னாங்கன்னா, அவருக்கு இன்னொரு பெயர் ஏகன் அநேகன். ஒருத்தர் தான் சிவம், அவர் இந்த உலகம் ஃபுல்லாக அநேகனாக இருக்கார், பல்வேறு வடிவங்களில் இருக்கார். அதனால தான் தென்னாட்டுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றிங்கிறான். அப்போ அந்த சிவனை அங்கே தான் போய் வழிபடணுமானா எங்கே வேணாலும் வழிபடலாம். அங்கே வழிபடுறதுல என்ன நமக்கு கூடுதலான மருத்துவ பயன்பாடுகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கிரிவலம் வர்றது நம்ம வெறுங்காலில் தான் நம்ம நடக்கணும். அப்போ வெறுங்காலில் நம்ம சுற்றி வரும் பொழுது சாதாரண எளிமையான நடை. அப்போ எதுவும் நம்ம உணவருந்திக்கிட்டு நடக்கக்கூடாது, பேசிக்கிட்டு நடக்கக்கூடாது. அமைதியான முறையில் நமக்கு ஏதாச்சும் மனசுக்கு தோணுன ஒரு சிவநாமத்தை உச்சரிச்சுக்கிட்டு நம்ம பாட்டுக்கு அமைதியாக போய்கிட்டே இருக்கலாம். அப்படி நடக்கும்போது வெறுங்காலில் நம்ம நடக்கும் பொழுது பார்த்திங்க அப்படின்னாக்க, நம்மளுடைய காலில் பாதத்தில் ஒவ்வொரு பாதத்தின் அடியிலையும் 1000 நரம்பு முடிச்சுக்கள் இருக்கணும். இப்போ நம்ம நடந்து வெறுங்காலில் நடக்கும்போது அந்த முடிச்சுக்கள் அழுத்தப்படுது. அது நம்மளுடைய உச்சித்தலையில் இருக்கக்கூடிய சகசராம் சக்கரம்னு சொல்லக்கூடிய பிட்யூட்டரி கிளாண்டை அது ஸ்டிமுலேட் பண்ணுது. அப்போ ஒட்டுமொத்த உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஆதார சக்கரங்கள்னு சொல்லப்படக்கூடிய எண்டோகிரைன் சிஸ்டத்தை அது ஸ்டிமுலேட் பண்ணுது. அப்போ எனர்ஜி லெவல் அது பூஸ்டப் ஆகுது. இப்போ அங்கே நிகழக்கூடிய அந்த ஆக்சிஜன் நம்ம ரிசீவ் பண்ணுறதுனால நமக்கு உடம்புல ஏதாச்சும் நோய்கள் இருந்தாலும் அது சரியாகும். இல்லைன்னா அந்த நோயை குணப்படுத்திக்கணும் ஒரு அக்கறை நமக்கு ஏற்படும். அந்த காற்று அந்த நேரத்தில் வரக்கூடிய அந்த காற்றை சுவாசிக்கும் போது அதுக்கு அது அமிர்த காற்றுன்னு பேர். சாதாரண நிலைமையில் வந்து நம்ம ஓட்டுன்னு சொல்கிறோம், ஆக்சிஜனை வந்து ஓட்டுன்னு சொல்கிறோம். ஆனால் அங்கே வந்து அந்த காலகட்டத்தில் O3 அது மாறுது. அதன் பெயர் அமிர்த காற்று. அந்த அமிர்த காற்றை சுவாசிக்கும் போது நம்ம உடல் நோயிலிருந்து விடுபடுது, மனம் ஒரு அமைதியான நிலைமைக்கு திரும்புது, உடலானது புத்துணர்ச்சி பெறுது. இதுதான் முக்கியம். அப்போ பௌர்ணமி அன்னைக்கு என்னால் போக முடியலைங்க, அப்போ என்ன பண்ணலாம்? அப்போ அந்த தேய்பிறை 15 டேஸ் இருக்குது, என்னைக்கு வேணாலும் போகலாம். பௌர்ணமி அன்னைக்கு போகும்போது நமக்கு 100% எனர்ஜி நம்ம ரிசீவ் பண்ண முடியும். இன்றைக்கி எல்லாம் கூட்டங்கள்லாம் அதிகமாக போயிட்டுருக்கனால நேரம் இல்லைன்னா ஒரு நாள் 2 நாள் கழித்து போகிறதுனால எந்தவித தவறும் இல்லை. அனைவரும் திருவண்ணாமலை கிரிவலம் போங்க. அங்கே இருக்கக்கூடிய பிரபஞ்ச பேராற்றலினுடைய சிவபெருமானுடைய அம்மையப்பர்களுடைய அருளாசியும், அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சித்தர் பெருமக்களினுடைய பார்லிமெண்ட்னு அதை நம்ம சொல்லலாம். அங்கே அவங்களுடைய எனர்ஜியும் அங்கே வந்து அங்கே இன்விசிபிள் எனர்ஜி அதுவும் அங்கே இருக்கும். இந்த எனர்ஜியெல்லாம் நம்ம மொத்தமாக நம்ம ரிசீவ் பண்ணும்போது நம்ம மனநிலையிலையும் உடல்நிலையிலையும் ஒரு நல்ல விதமான நேர்மறையான மாறுதல் ஏற்படும். நம்மளுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு அது உதவியாக இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அனைவரும் திருவண்ணாமலை கிரிவலம் சென்று வாருங்கள். கிரிவலம் வந்து நீங்கள் எப்போ பௌர்ணமி தொடங்குதோ அந்த பௌர்ணமி அன்னைக்கு போகும்போது கூடுதலான பலனை நம்ம அனுபவிக்க முடியும். அப்போ அடுத்த நாள் போக வேண்டாம்னா அடுத்த 15 டேஸ் அந்த அடுத்த நம்ம அமாவாசைக்கு முதல் நாள் வரையிலும் நம்ம இந்த கிரிவல நிகழ்வை வந்து நம்ம பண்ணுறதுனால நமக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது பௌர்ணமி அன்னைக்கு இந்த நம்ம கிரிவலம் போகிறதுனால சந்திரனுக்குரிய மந்திரங்கள், சந்திரனை குறித்த ஸ்லோகங்கள் எதுவும் நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதை சொல்லிக்கிட்டு போனோம்னாக்க கூடுதலான பலனை நம்ம பெறுவதற்கு ஒரு வசதியாக இருக்கும். வாழ்க நலமுடன்.